தெய்வத்திரு.லட்சுமி - சுப்பையா அவங்களுக்கு எங்கள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் பழங்கானத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு மிக்க நன்றி. மாதம் மாதம் வந்து முன்னோர்களை நினச்சி நம்ம இந்த இது செய்கிறதே பெரிய விஷயம். யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த வந்து மாதம் மாதம் செய்கிறீங்க, இது எங்களுக்கு ஒரு பயனாக இருக்குது. எங்களுக்கு இந்த சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களால் நாங்கள் வந்து பயன்பெற்றிருக்கோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறனால எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நாங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ஒரு நாள் நிப்பாட்டினா கூட எங்களை அடுத்தடுத்து கேட்குறாங்க, எப்போ நீங்கள் இந்த அன்னதானம் போடுவீங்க, எப்போ நீங்கள் செய்வீங்க, ஏன் நிப்பாட்டியிருக்கீங்கன்ற மாதிரி எங்களை கேட்குறாங்க. எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த இதை கொடுத்தா ஒரு பயனாக இருக்கும். எங்களால் ஒரு 10 பேர் 20 பேர் வந்து வந்து சாப்பிட்றாங்க. அவங்க வந்து இதைத்தான் நம்பி இருக்கிற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. அப்படின்னும் போது நீங்கள் நிப்பாட்டுனீங்கன்னா அவங்க எங்களை கேட்குறாங்க அடுத்தடுத்து, ஏன் நிப்பாட்டிட்டீங்க, எங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கலையே, நீங்கள் எப்போ போடுவீங்கன்ற மாதிரி அடுத்தடுத்து கேட்குறாங்க. எங்களை நிப்பாட்டாமல் தொடர்ந்து இதை நீங்கள் கொடுக்கணும். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குற பிரேமாக்கா உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து தயவு செய்து இந்த ஆதரவை கொடுங்க. உங்களால் நாங்கள் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதை மட்டும் நிப்பாட்டிடாதீங்க. உங்கள் குடும்பம் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் முன்னோர்கள் நினச்சி நீங்கள் இந்த இது செய்கிறதுக்கு நீங்கள் எப்பயும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நன்றி.
ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு, ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு, உண்டானது பூமிக்கு சிறப்பு. ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு, உண்டானது பூமிக்கு சிறப்பு. அம்மா அவள் வாய் தரும் சிரிப்பு, ஆகாயத்தின் தாரகை ஜுவலிப்பு. அம்மா அவள் வாய் தரும் சிரிப்பு, ஆகாயத்தின் தாரகை ஜுவலிப்பு. ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு, உண்டானது பூமிக்கு சிறப்பு. ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு. ஆ.
பேசவா? சுப்பையா லட்சுமி, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும். பேரை பேத்தி தலைமுறைக்கு நீங்கள் நல்லா அன்னதானம் கொடுக்குறீங்க. நீங்கள் கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அது பரவாயில்ல. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
லட்சுமி சுப்பையா குடும்பத்தாருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி. மேலும் உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
ஊரும் கொண்டாட உலகம் கொண்டாட உறவை தந்தாடும் அன்பு. யாரும் இல்லாத ஏழை எல்லோர்க்கும் வாழ்வை தந்தாளும் பண்பு. பிறந்தோம் அவள் மடியெனும் பூமியில், வளர்ந்தோம் அவள் அருள் விழி
லட்சுமி தானே?
சுப்பையா லட்சுமி அவர்களுக்கு எல்லா மக்களுக்கு சாப்பாடு போடுறீங்க. வாரத்துக்கு ஒரு வட்டம் போடுறீங்க. எங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நீங்கள் நாங்கள் இல்லாதவங்க தான். நீங்கள் அந்த சாப்பிட்டு நாங்கள் உணவு அது உங்களுக்கு நல்லது சொல்கிறோம். எனக்கு இப்போ பிள்ளை இல்லை, புருஷன் இல்லை. ஏதோ உங்கள் சாப்பாடை நான் சாப்பிட்றேன். ரொம்ப நன்றி.
பார்வையில் பிறந்தோம் அவள் மடியெனும் பூமியில், வளர்ந்தோம் அவள் அருள் விழி பார்வையில். இதயம் முழுதும் நிறைந்தவள், இரவும் பகலும் அணைப்பவள். இதயம் முழுதும் நிறைந்தவள், இரவும் பகலும் அணைப்பவள். ஆதி முதலானவள் தாயவள் சீகளின் அருகினில் ஆதரவாக வந்தாள். ஆஹா எங்கள் அன்னையின் பிறப்பு. ஆ பூ போல் எப்போதும் புன்னகை செய்கின்ற பொது இதழ் கொண்டாள் நம் அன்னை. தேன் போல் தித்திக்கும் மொழியை சொல்கின்ற தேவியின் வடிவத்து பிள்ளை. இது போல் ஒரு பிறவியின் பயன் என்ன? அவள் போல் தெய்வ திருவருள் வேறென்ன? இது போல் ஒரு பிறவியின் பயன் என்ன? அவள் போல் தெய்வ திருவருள் வேறென்ன? பிறந்த பயனை அடையவும் பிறவிக் கடலை கடக்கவும், பிறந்த பயனை அடையவும் பிறவிக் கடலை கடக்கவும், பரந்த இந்த வான்வெளியாவிலும் வாழ்விலும் தாழ்விலும் வந்தெமை அணைத்துக் கொள்வாய். ஆஹா எங்கள் அன்னையின்.